வித்தியாசமான கேள்வியை கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி கேட்டிருக்கிறாரா? மிருகத்தை துடி துடிக்க சாவடிச்சு நாம சாப்பிட்றோமே, அதுக்கு ஆத்மா இருக்குமே, அப்படி இருக்கும்போது அந்த மிருகத்தை சாப்பிட்றது சரியா அப்படின்னு கேட்டிருக்கிறார். முதல்ல நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லிடுறேன், அதற்கு பிறகு விளக்கத்தை சொல்றேன். பிரசங்கியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல நம்முடைய ஆவியானது மேலே போகிறது, மிருகத்தினுடைய ஆத்மாவானது கீழே போகிறது. அதாவது நமக்கு ஆண்டவர் ஜீவ சுவாசத்தை ஊதினார், நாம் ஜீவ ஆத்மாவானோம் அப்படின்னு இருக்கு. ஆனா அவைகளை ஜீவ சுவாசத்தை ஆண்டவர் ஊதலை, அவைகள் உண்டாக கடவது என்று சொன்னார். ஜலமானது திரளான சமுத்திரத்து மச்சங்களையும் பறவைகளையும் பிறப்பித்தது அப்படின்னு இருக்கு. நமக்குள்ளதான் அவருடைய சுவாசத்தை ஊதி இருக்கிறார். ரெண்டாவது, நம்மை மட்டும்தான் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியையும் படைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த மிருகம் என்பது கண்டிப்பாக மனுஷனுக்கும் மிருகத்திற்கும் நிறைய வித்தியாசத்தை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். இந்த பரிணாம வளர்ச்சிக்காரங்க கொள்கைக்காரங்க நிறைய சொல்லுவாங்க, குரங்குல இருந்தா மனுஷன் வந்தான்னு. ஸ்டில் now இது வரைக்கும் அதற்கு எந்தவித ப்ரூஃபும் இல்லை. அது வந்து ஒரு நம்பப்படுகிறதான தியரியை ஒழிய ஆதாரபூர்வமான தியரி கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மிருகத்தை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்போது, ஆதாம் முதல் கொண்டு நோவா காலம் வரைக்கும் வெஜிடேரியன் தான். அன்னைக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, பைபிளில் தெளிவாக இருக்கு. நான் வெஜிடேரியன் ஒன்று எங்கே வருது அப்படின்னு கேட்டால் ஜலப்பிரளயத்துக்கு பிறகு வருது. இப்போ நீங்கள் அதை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவனே சொல்றாரு மாம்சத்தை சாப்பிடுங்கன்னு சொல்றாரு, ரத்தத்தோட புசிக்க வேண்டாம்னு சொல்றாரு. காரணம் என்னன்னா, இப்போ கிளைமேட் மாறிடுச்சு, வாட்டர் கேனப்பி கீழே வந்துருச்சு. இப்போ சூரியன்லேருந்து வரக்கூடியதான அந்த கதிர்வீச்சு அல்ட்ரா வயலட் ரேஸ்லாம் நேரடியாக வருது. அப்படி வரும்போது மனுஷனுக்கு எனர்ஜி எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். அப்போ அவனுக்கு பலத்துக்கு இந்த ரெட் மீட் எல்லா மீட்டும் தேவைப்படுது. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க இப்போ மாம்சத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. 1000 வருஷ அரசாட்சி வரும்போது தேவைப்படாது. ஏன் தேவைப்படாதுன்னா, சமுத்திரத்துல 3ல் 1 பங்கு வத்தி போயிடும். அப்ப அது ஆவியா மாறி மீண்டும் வாட்டர் கேனப்பி வந்துடும். வாட்டர் கேனப்பி வந்துருச்சுன்னா, அதனால தான் 1000 வருஷ அரசாட்சியில 100 வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் எனப்படுவான். அப்ப எல்லாம் நல்லா 100 வருஷம் 200 வருஷம் உயிரோடு கூட இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, திருப்பி அந்த வாட்டர் கேனப்பி உருவாகுது, சூரியனுடைய அல்ட்ரா வயலட் ரேஸ் ஃபில்டர் ஆகி பூமிக்கு வருது. அப்ப நமக்கு இந்த ஆகாரம் தேவைப்படாது. ஏன்னா இது கனமான ஆகாரமா மாறிடும். இப்போ உள்ளதுக்கு இந்த ஆகாரம் நமக்கு தேவை. ஏன்னா அதிகப்படியான எனர்ஜி செலவாகிறதுனால இந்த ஆகாரம் சரீரத்துக்கு தேவைப்படுது. இல்லை நாங்கள் வெஜிடேரியன்லேயே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறோம் அப்படின்றவங்க you satisfied, compulsory சாப்பிடணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. ஆண்டவர் சாப்பிட சொல்லியிருக்காரு. இந்த கேள்வி என்னன்னா, இப்படி சாப்பிடலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. சாப்பிடலாம், கர்த்தரே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஆத்மா கிடையாது, அது நேரடியாக பாதாளத்துக்கு போகுது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா, மனுஷனை நீங்கள் அடிச்சிட்டாலோ மனுஷனை கொலை பண்ணாலோ நமக்கு வாதை வருகிறது. இயற்கையாகவே நமக்குள்ள ஒரு ஆவியில் ஒரு பாதிப்பு வருகிறது. அதே நீங்கள் ஒரு கோழியை அடித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வராது. ஏன் வராதுன்னா, இயற்கையாகவே நேச்சுரலாகவே அதுக்கு என்ன கிடையாது, அவன் ஆத்மா சரீரத்தோடு கூட முடிந்து விடுகிறது. நம்முடைய ஆத்மா பரலோகத்துக்கோ நரகத்துக்கோ போகிறது. ஆகவே மிருகத்தை அடித்து சாப்பிடுவது எந்த விதத்திலும் தவறல்ல. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், அடித்து புசியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இஷ்டப்பட்டா நீங்க சாப்பிடுங்க, வேணான்னா நீங்க விட்டுருங்க, அது உங்க இஷ்டம். சாப்பிட்றதும் சாப்பிட்றதும் உங்க இஷ்டம். ஆனால் சாப்பிடுவது பாவம் அல்ல, நீங்க சாப்பிடலாம். அந்த இடத்துல அவங்க கேட்டிருக்கிறாங்க.